எல்லாருக்கும் வணக்கம். ஆதி பைரவர் பகுதிக்கு வரவேற்கின்றோம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்ட பைரவருடைய ஒரு எந்திர முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அஷ்ட பைரவ எந்திர முறையானது எதுக்கு அப்படின்றத பார்த்துடலாம். அஷ்ட பைரவர் எந்திரத்தை பொறுத்த மட்டிலும் சர்வசக்தி வாய்ந்த இந்த எந்திரம் எல்லா காரியங்களிலையும் எல்லா செயல்களிலேயும் ஒரு நபருக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம். அது மட்டும் இல்லாமல் இந்த எந்திரத்தை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எப்பேற்பட்ட பூத பிரேத பைசாசங்களாலும் எந்த விதமான ஒரு தீங்கும் ஏற்படாது. எந்திரத்தை முழுமையான முறையில் தயார் செஞ்சு பயன்படுத்தக்கூடியவங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய தடை அனைத்தும் விலகி போகும். எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் அவை விலகி போகும். அதோடு பைரவரோட அஷ்ட பைரவருடைய ஆசியானதும் அவர்களுக்கு கிட்டும். இந்த கொடுக்கப்பட்டுள்ள பைரவருடைய எந்திரத்தை பஞ்சலோக தகட்டிலேயோ அல்லது வெள்ளி தகட்டிலேயோ மடியக்கூடிய அளவில் தயார் செஞ்சு எந்திர சாபம் எல்லாம் போக்கி அதற்கு பிராண பிரதிஷ்டை உயிர் கொடுத்து இந்த எந்திரத்திற்கு அஷ்ட பைரவர் மந்திரத்தை பிரயோகம் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அஷ்ட பைரவர் மந்திரம் பற்றி ஏற்கனவே நம்ம பதிவானது கொடுத்துருக்குறோம். அந்த மந்திரத்தை இதுக்கு பிரயோகம் பண்ணிக்கலாம். இந்த எந்திரத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 9 வகையான அபிஷேகம் கொடுத்து அதன் பிறகாகவே பூஜையில் வைக்க வேண்டும். தயிர் சாதம் படையலாக வைப்பது ரொம்ப சிறப்பு. தயிர் சாதம் படையல் வச்சு பல வகைகள் வெத்திலைப்பாக்கு நிவேதனம் வச்சு இந்த மந்திரத்தை அஷ்டபைரவருடைய மந்திரத்தை பிரயோகம் பண்ணுற மாதிரி இருக்கும். தொடர்ந்து 8 நாட்கள் 333 உருவிதம் எந்திரத்திற்கு உரு கொடுக்க வேண்டும். அதுபோல் உரு கொடுத்த பிறகு அந்த எந்திரத்தை தாயத்தாகவோ மடித்து நீங்கள் கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா தொழில் நடக்கக்கூடிய இடங்களில் கூட தாராளமாக வைக்கலாம். அதோடு இந்த எந்திரத்திற்கு முழுக்க முழுக்க சிகப்பு நிற மலர்களை மட்டுமே கொண்டு பூஜை செய்யணும். இந்த பூஜை செய்யக்கூடிய இந்த 8 நாட்களும் மிகுந்த சுத்தபத்தமாக இருந்து பூஜை செய்வது ரொம்ப அவசியம்.
எந்த ஒரு தடங்களும் ஏற்படாமல் இப்பூஜைகளை முடித்து அதன் பிறகாக 8வது நாள் கழித்த பிறகு இந்த இயந்திரத்தை மேற்சொன்னபடி பயன்படுத்திட்டு வர எல்லா விதமான பிரச்சனைகளும் கெடுதிகளும் நீங்கும். நன்றி, வணக்கம். ஓம் பைரவாய நம. ஓம் சிவாய நம.